சோடியம் குறைபாடு. சோடியம் என்பது உடலில் திரவ சமநிலையை பராமரிக்கவும், நரம்பு மற்றும் தசை செயல்பாடுகளை தூண்டவும் முக்கியமான கனிமச் சத்து. இது உப்பின் முக்கியமான பகுதி. சோடியம் குறைபாட்டிற்கான காரணங்கள்: அதிக வியர்வை, உடற்பயிற்சி அல்லது சூடான காலநிலையில் அதிக வியர்வால் சோடியம் இழக்கலாம். நீரிழிவு மற்றும் நீர் நீக்கி மருந்துகள், அதிக நீரை கழிக்கும்போது உடல் சோடியத்தையும் இழக்கலாம். குறைந்த உப்பு உட்கொள்வது, உணவில் குறைவான உப்பு சேர்ப்பதால் சோடியம் குறைபாடு ஏற்படும். மலச்சிக்கல் மருந்துகள், நீரை வெளியேற்றும் மருந்துகள் (diuretics) உடலில் சோடியத்தை குறைக்கலாம். தீவிர வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கு, நீர் இழப்புடன் சோடியமும் இழக்கப்படுகிறது.
அறிகுறிகள்: தசை மந்தம் மற்றும் தசை இறுக்கம், அதிகமாக வியர்வது, தலைசுற்றல், மங்கிய சிந்தனை, இரத்த அழுத்தம் குறைவது, உடல் தளர்ச்சி மற்றும் மனச்சோர்வு. தீவிரமாக இருந்தால் நோயாளி மயக்கம் அடையலாம். தவிர்க்கும் மற்றும் தீர்வு காணும் வழிகள்: உப்பு சேர்த்த உணவுகளை உண்ணுதல். சமநிலையான அளவில் உப்பு சேர்த்த உணவுகளை உட்கொள்ள வேண்டும். நீர்மம் போதுமான அளவில் குடிக்கவும். நீர் மற்றும் உப்பு சமநிலையை பராமரிக்க வேண்டும். இளநீர், சூப் போன்ற திரவ உணவுகள் இயற்கையான உப்பு மற்றும் கனிமச்சத்துகள் இருப்பதால் பயனுள்ளதாக இருக்கும். மருத்துவ ஆலோசனை: தீவிர குறைபாடு இருந்தால் மருத்துவரின் ஆலோசனைப்படி சோடியம் மாற்று தீர்வுகளை பயன்படுத்தலாம். சோடியம் குறைபாட்டை சரியாக கவனிக்காமல் விட்டுவிட்டால் அது உடலின் செயல்பாடுகளில் குறைபாட்டை ஏற்படுத்தும். எனவே உணவில் சீரான உப்புச் சேர்ப்பு முக்கியம். சோடியம் குறையா சீரும் சுகமுமாய் வாழலாம். அளவின் அழகு உணவில் மட்டுமே அமையலாம். சோர்வு, தளர்வு தோன்றினால் உப்பு பங்கு கேளையாம். உடலின் மொழி கவனிக்கில் நலம் நமக்கே சொந்தம். அறிவோடு உப்பு உண். ஆரோக்கியத்தின் நுட்பம் உனது. நன்றி.